விருது பெற்ற படைப்பாளிகளை பாராட்டி நண்பர் அமிர்தம் சூர்யா அவர்கள்.
அன்பு நண்பர்களே, வளமான வணக்கங்கள். மேடையில் வந் விழாவுக்கு வந்திருக்கிற அத்தனை ஆளுமைகளையும் மேடையில் அமர வைக்க முடியாது என்கின்ற ஒரே காரணத்துக்காகத்தான் நீங்கள் எதிரே இருக்கிறீர்கள், நாங்கள் மேலே இருக்கிறோம். அத்தனை ஆளுமைகள் இந்த அரங்கத்தில் சூழ்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு நிகழ்ச்சியை இன்னும் இன்னும் அடுத்த கட்ட பரவலாக்க வேண்டுமென்றால் சில ஊடகங்கள், சில பத்திரிகைகளுடைய ஆதரவு, அவர்களுடைய வாழ்த்து நமக்கு தேவை. அவ்விதமாக ஜெயா டிவி டிஜிட்டல் பிரிவுக்கு பொறுப்பாளராக இருக்கும் எழுத்தாளர் முருகன் வந்திருக்கிறார். தமிழிந்து துணை ஆசிரியர் மு முருகேஷ், நண்பன் மு முருகேஷ் வந்திருக்கிறார். நக்கீரன் குழுமத்தினுடைய துணை ஆசிரியர் வத்திராய்ப்பு கௌதமன் வந்திருக்கிறார். இப்படி ஊடகங்களில் இருந்தெல்லாம் இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். கல்கியில் பதினான்கு ஆண்டுகள் உதவி ஆசிரியராக இருந்த பொன்மூர்த்தி வந்திருக்கிறார். அதைவிட எனக்கு பெரிய ஆச்சரியம், கல்கியினுடைய தலையங்கத்துக்கு ஒரு பக்கம் தலையங்கம், ஒரு பக்கம் கார்ட்டூன். பதினாலு வருடம் ஒரு மாதத்துக்கு நாலு ஞாயிறு, நாலு ஞாயிறும் சந்திக்கிற ஒரே ஆள் நான் யாருன்னு பார்த்தா கார்ட்டூனிஸ்ட் பிள்ளை. கல்கியில் பிள்ளையினுடைய கார்ட்டூன்ஸ் தான் வரும், அரசியல் சார்ந்த கார்ட்டூனிஸ்ட் பிள்ளை வந்திருக்கிறார். இந்த இடத்துல அவர் என்றால் சம்மந்தம் இல்லாமல் வந்துக்கிறாருன்னு யோசிக்கிறேன். ஆளுமையாளரான தமிழன் காசி, சவிதா, எழுத்தாளர் நண்பன் குலசேகர், முனைவர் பாஸ்கரன், சப் கலெக்டர் ஆண்டன் பெனி. அவர் எங்கே போனாலும் எந்த பதவிக்கு போனாலும் எங்களுக்கு சப் கலெக்டர் தான். நான் பொள்ளாச்சியில் சப் கலெக்டராக பார்த்தேன், இன்னமும் என் பையனில் அவர் சப் கலெக்டர் தான். ஆண்டன் பெனி, தஞ்சை கவிராயர், சிவப்பு சட்டக்காரர் சவுந்தரராஜன் உட்பட அனைவருக்கும் வணக்கங்கள். இந்த நிகழ்வை ஒளிபரப்பு கொண்டிருக்கும் சுருதி டிவி மற்றும் ஞாயிறு டிவி அவர்களுக்கும், வேலூர்லேருந்து இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கான் நண்பன் வெங்கடேஸ்வரன், வேலூர்லேருந்து இந்த நிகழ்ச்சிக்காகவே வந்திருக்கிறான். அன்புக்குரிய அந்நியார் Amudha Tamilnadan, Jayanavi, Discovery book palace மற்றும் அற்புதமான திரை தயாரிப்பாளராக இருக்கும் வேடியப்பன் உள்ளிட்ட இந்த அவை அத்தனை பேருக்கும் என்னுடைய வளமான வணக்கங்கள். நண்பர்களே, ஒவ்வொரு நூலாசிரியரும் ஒரு தேனி, ஒவ்வொரு புத்தகங்களும் ஒவ்வொரு துளி தேன். அந்த தேனீக்கள் கொண்டு வந்து சேமிக்கும் தேன் அடை அருங்கோணத்தால் ஆனது. ஒவ்வொரு அறையும் அருங்கோணத்தால் ஆனது. அருங்கோணத்தில் ஆங்கிலத்தில் எக்ஸகன் என்போம். ஆக இந்த குழுமத்துக்கு எக்ஸகன் என்ற பெயர் பொருத்தமானது, தேனீக்களால் ஆன குழு என்பதால். பதிப்பகத்துக்கு நாற்கரம் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அவர் பெரியாரிஸ்டாக இருக்கட்டும், பகுத்தாரியாளனாக இருக்கட்டும், நமக்கு என்ன அதை பற்றியெல்லாம். நான் ரெண்டு பாயிண்ட் வச்சுருந்தேன். அன்புக்குரிய நண்பரும் முனைவருமான எங்கள் தமிழ் மணவாளன் ஒரு பாயிண்ட்டை காலி பண்ணிட்டாரு. ஏன்னா அது நான் வச்சிருந்த பாயிண்ட்டு, சரஸ்வதி பாயிண்ட்டு, அவர் காலி பண்ணிட்டாரு. அப்போ மீதி இருக்கிற நம்ம ஒரு பாயிண்ட் நம்ம சொல்லி தானே ஆகணும். ஏன்னா ரெக்கார்ட் ஆகுது இல்லை, அது ரொம்ப முக்கியம் இல்லை, ஆவணம் முக்கியம். பண்ணா நண்பர்களே, பதிப்பகத்துக்கு நாற்கரம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நான்முகன் பிரம்மன், நாற்கரன் சிவன். ஏன்னா அவர் சரஸ்வதி எடுத்துட்டாரு, நம்ம சிவனுக்கு வந்துடுவோம். நாற்கரன் சிவன், ஆர் லிங்கம், இவ்விதமாக இந்த பெயரை வைத்திருக்கிறார். ஆக குழுமத்துக்கு ஆறு, பதிப்பகத்துக்கு நாலு. எனவே இலக்கியத்தில் இந்த ஆறும் நாலும் இருக்கிற மாதிரி ஏதாவது இலக்கிய செய்திகள் வரி ஏதாவது வருமானு உட்காந்து நம்ம எப்பயும் நம்ம விஷயதானம் இருக்கணுமே, நமக்கு வெறும் வாழ்த்திட்டு போக மாட்டோமே. அப்படி தேடிய போது ஒரு இணையத்திலே ஒரு சித்திரக்கவி கண்ணில் பட்டது. அது எப்பயும் சித்திரக்கவி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நம்பர் போட்டு அந்த நம்பர் பிரகாரம் அந்த சித்திரத்தை வடிவமைப்பார்கள். அப்படி ஆறுக்கும் நாலுக்கும் பொருத்தமான ஒரு சித்திரக்கவியை நான் வாசித்தேன். அதை வாசிக்கிறேன் பாருங்கள். என் எழுத்திந்தோள் ஏழு, என் எழுத்திந்தோள் ஆறு அமர் சடைக்காடு, நாற்கரன் மான் மழு, மூவிலை சூலம், இருந்தை நேர் களம் ஒன்று என்பதாக அந்த பாடல் இருக்கிறது. ஆக நான் நேற்று பதிவு ஒன்று போட்டேன், ஆறு அமர் சடைக்காடு, நம்பர் ஆறும் வந்துடும் இதில். ஆறு அமரக்கூடிய சிவனின் சடை என்பது காடு என்பதாகவும் பொருள் வரும். நீ என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோ, நாங்கள் எங்கள் இதில் வந்து இணைச்சிருவோம் நாங்கள். நாற்கரன் மான்மழு, நான்கு கரங்களை கொண்ட சிவன் ஒரு கையில் மானையும் ஒரு கையில் மழுவையும் வைத்திருக்கிறான். நாற்கரன் மான்மழு, மூவிலை சூழல் சூலம் இருந்தை நேர்கலம் ஒன்று. ஆக இந்த ஆறும் நாளும் வந்துவிட்டது. ஆக எங்களை பொறுத்தவரை ஒரு மங்களகரமான பெயரைத்தான் அவர் சூட்டியிருக்கிறார். அது யட்சகனாக வைத்தாலும் சரி, நாற்கரமாக வைத்தாலும் சரி. அவர் ஒரு அந்த லோகோக்கு அர்த்தம் சொன்னார். ஒரு குகைக்குள்ளே அல்லது வாசலுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி நாங்கள் வடிவமைச்சோம். அதெல்லாம் டுபாகர், எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. அது அப்படி அவர் சொல்லிக்கினாருன்னா நாங்கள் நம்பினோமா என்ன? பார்க்குற எங்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்குல்ல. பிரதி எழுதியவுடன் ஆசிரியன் செத்து விட்டான், வாசகம் தானே அதை வழி நடத்துகிறான். அவருடைய பெயர் நல்லு ஆர் லிங்கம் ஆச்சுங்களா? பாருங்க, ஆக அவங்க திட்டமிட்டு வச்சாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா கரெக்டா அடுத்த முதல்வர் தன்னுடைய வாரிசு வரணுன்ற மாதிரியே அந்த பேரையும் அவர் செலக்ட் பண்ணி வச்சிட்டார். இப்படி நான் சரியா சொல்லியிருந்தா புத்தகம் எனக்கு பரிசா வரணும். நண்பர்களே, இன்று நல்லு ஆர் லிங்கத்திடம் நூல் போட்டு விருது பெற்றவர்களுக்கு பாராட்டு. உண்மையிலே தன்னிடத்தில் புத்தகம் போட்டு விருது பெற்றவர்களுக்கு என்ன அழகான சிறுகதை தொகுப்பு, நூற்றாண்டின் சிறுகதை தொகுப்பு, ரெண்டு பைபிள் மாதிரி ஒரு புக்கு கொடுத்து ஃப்ரேம் போட்ட சான்றிதழ் கொடுத்து இந்த மாதிரி ஒரு பதிப்பாளர் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. ஒரு சின்ன அனுபவத்தையும் சேர்த்து சொல்லிடலாம். என்னுடைய தோழி ஸ்டெல்லா தமிழரசி, எல்லாரும் புக்கு போடுறாங்க, நீ இன்னும் புக்கு போடவே இல்லையா, எப்போ தான் போட போகிறேன்னா போட்டுடலாம் சூர்யா, ஒன்றுக்கு ரெண்டாவே போட்டுடலாம், என்கிட்ட காதல் கவிதை தான் இருக்குது, யார்கிட்ட போடலாம், ஒரே நிமிஷம் இருன்னு நான் நல்லுக்கு ஃபோன் பண்ணேன். நல்லு இது மாதிரி தோழி காதல் கவிதையாக வச்சுக்கிறாளாம், எல்லாம் கசல் கவிதையாம், என்ன காதல் கவிதைன்றதால ஒன்று ஜின்னா முந்நூறு எழுதுறாரு, ஒன்று நான் முந்நூறு எழுதுறேன், உங்களது போட முடியுமான்னு பிரதி அனுப்ப சொல்லுங்க, போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம கையில் ஒரு நன் ஒரு பதிப்பாளர் இருந்தான்னா நம்ம அப்படியே கிளை பரப்பிக்கிட்டே போகலாம்ல நம்மளுடைய பிரான்ச்சை. அந்த வகையில் ஒரு நண்பன் ஆகச்சிறந்த படைப்பாளனாக ஆகச்சிறந்த பதிப்பாளனாக இருப்பது மகிழ்வை தருகிறது. நண்பர்களே, விருது கொடுத்து விருதை பெறுவது, விருதை பாராட்டுவது என்பது இன்னும் இந்த காலத்தில் நடக்கிற சம்பவம் என்பதாக நிகழ்வாக இல்லை. அது தமிழினுடைய தொடர்ச்சி. சங்க காலத்திலே சிறந்த படை வீரனுக்கு மாராயம் விருது அளிக்கப்பட்டது. ஆடல் பாடலிலே சிறந்தவருக்கு தலைக்கோல் விருது வழங்கப்பட்டது. மாதவி வாங்கியிருக்கிறாள் அந்த விருதை. சிறந்த பெண் கவிஞர்களுக்காக மட்டுமே ஓரி அரசன் குவளை விருதை அறிவித்து விரலி பாடினி என்ற இரண்டு பெண் புலவர்களுக்கு அந்த விருதை அளித்திருக்கிறான். வள்ளல்களுக்கு கிழான் என்ற விருது, உழவர்களுக்கு சிறந்த உழவர்களுக்கு காவிதி என்கின்ற விருது, வில்வித்தையில் கில்லாடிகளுக்கு ஏனாதி என்கின்ற விருது, இவையெல்லாம் சங்க காலத்தில் வழங்கப்பட்ட விருதுகள். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த ஜெயந்தன் விருது, சௌமா விருது எல்லாம் புதியதாக வந்தவை அல்ல. சங்க இலக்கியத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த விருதுகளை நீங்கள் பார்க்க வேண்டும், கொண்டாட வேண்டும். அப்படியாக இந்த விருது பெற்ற ஐவர்களை நல்லு இங்கு பாராட்டுவது என்பது பெருமிதமாக இருக்கிறது. இங்க பாருங்க, நம்மளுக்கு தெரியாமலே ஐந்து பேர் பஞ்சம் பூதம் மாதிரி வந்து நிற்கிறானுங்க. அஞ்சு பேருமே எப்படி பண்ணாலும் நம்ம நம்ம லைனுக்கு தான் வந்துடுது. அது பஞ்சபூதம் பஞ்சபூதம் மாதிரி வந்து அமர்ந்திருக்கிறார்கள் இந்த விருது பெற்றவர்கள். நண்பர்களே, ஒவ்வொருவரை பற்றியும் சில சில இரண்டு இரண்டு நிமிடங்கள் விருது பெற்றவர்களை சொல்வதுதான் மகிழ்வான அல்லது அவர்களுக்கு நியாயம் செய்வதாக இருக்கும். இரா கோமதி சங்கர் அவருடைய நாடக பிரதி நீலகண்ட பிரம்மச்சாரி தமிழின் மிக முக்கியமான நூல் என்பதை நான் இங்கு அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நீலகண்ட பிரம்மச்சாரி இறக்கும் போது வயது எண்பத்தி ஒன்பது. தன்னுடைய வாழ்நாளில் பாதி நாட்கள் சுதந்திர போராட்டம், சிறையிலே நாற்பது தள்ளிட்டார். மீதி பாதி வருடத்தை ஆன்மீகத்தில் தள்ளுகிறார். தன் ஆயுளில் பாதி போராட்டம், ஜெயில், பசி என்று கழிந்தது, மீதி ஆன்மீகத்தில் போனது. ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நன்றாக தெரியும், சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக இருந்த அரவிந்தர், வாவேசு ஐயர், சுப்பிரமணிய சிவா, நீலகண்ட பிரம்மச்சாரி எல்லோரும் போராட்டத்தில் இருந்து பிறகு ஆன்மீகத்தை நோக்கி வந்தவர்கள். எங்க கிட்ட தான் வந்தாகணும், ஆன்மீகத்தை நோக்கி வந்தவர்கள். நண்பர்களே, ஏன் ஒருவன் கடைசி காலத்தில் ஆன்மீகவாதியாக மாறியிருக்கிறார் என்பது ஒரு விவாதத்துக்குரிய விஷயம்தான். உளவியல் படித்த கவிஞனாய் இருக்கக்கூடிய டாக்டர் நடராஜன் பெருமாள் இதை ஆய்வு செய்யலாம், போராட்டவாதிகள் ஏன் ஆன்மீகவாதியாக மாறுகிறார்கள் என்று. நண்பர்களே, அவருடைய வாழ்க்கையை பேசுவதற்காக இவர் நாடகமாக இதை உருவாக்கியிருக்கிறார். நாடகம் எப்படி தொடங்குகிறது என்றால், நீலகண்ட பிரம்மச்சாரியை என்னை போல ஒரு பத்திரிகைக்காரன் பேட்டி எடுக்கிறான். பேட்டி எடுக்கும்போது வரக்கூடிய உரையாடலாக அந்த நாடகம் முதலில் தொடங்குகிறது. இது ரொம்ப டெக்னிக் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வாசகனுக்கு நிறைய கேள்வி இருக்கும்ல, அதை கேட்கறதுக்கு முதல்ல ஒரு ஆளை உருவாக்கிறது, பதில் சொல்றதுக்கு நீலகண்ட பிரம்மச்சாரியை பயன்படுத்திக்கிறது. இவ்விதமாக அந்த நாடகத்தை அவர் தொடங்குகிறார். சரி, பத்திரிகையாளனாக வரக்கூடியவருடைய பெயர் என்ன தெரியுங்களா? சங்கர் கிருஷ்ணன். எழுதியவர் பெயர் கோமதி சங்கர். ஆக கோமதி சங்கர் தான் சங்கர் கிருஷ்ணனாக மாறி இந்த நாடகத்திலே ஒரு ஒரு கதாபாத்திரமாக மாறி நீலகண்ட பிரம்மச்சாரியை கேள்வி கேட்பதாகத்தான் நான் அதை பார்த்து கொண்டேன். சில கேள்விகளுக்கு நீலகண்ட பிரம்மச்சாரியை பதில் கொடுக்க முடியாது, அது அவருக்கு இடையூறு, அந்த கேரக்டருக்கு இடையூறாக போய்விடும். எனவே நாடகத்தில் ஒரு யுக்தி இருக்குது, பின்னாடி குரல் குரலை வச்சு பேசி அந்த அதை சரி பண்ணிடலாம், இப்படியாக இருக்கிறது அப்படின்னு போட்டுடலாம். அப்படி ஒரு குரலை பேச வைக்கின்ற யுக்தியை கொண்டு சில தெளிவையும் அவர் நாடக பரிதியில் உருவாக்குகிறார். எனவே எந்த இடத்துலையும் இந்த நாடக பரிதி ஒரு குழப்பத்தையும் வாசகனுக்கு தராமல் கேள்வி பதில் கொஞ்சம் குழம்புனா குரல் வந்து தருகிறது. நண்பர்களே, ஒரு இடத்தில் கோமதி சங்கர் புரட்சிவாதியின் மக்கள் ஒரு இடத்துல புரட்சிவாதியின் மக்கள் பண்பு தான் ஆன்மீகவாதியாக தொடர்கிறது என்கிறார். அந்த புரட்சி பண்பு இருக்குதுல்ல, அந்த புரட்சிவாதி கிட்ட இருக்கக்கூடிய மக்கள் பண்பு, மக்கள் ஒழுங்கா இருக்கணும், மக்கள் சரியா இருக்கணும், மக்களுக்கு அப்படின்ற தன்மை இருக்குதான், அதுதான் ஆன்மீகமாக மாறுகிறது என்று அவர் அந்த பிரதியிலே சுட்டி காட்டுகிறார். ஒரு இடத்துல சங்கர் கிருஷ்ணன் கேட்பான், ஏழைகள் மீது கருணை, குழந்தைகளின் கல்வி மீது அக்கறை, எதையும் உரிமை கோராமல் பகிர்ந்து அளிப்பது, இப்படி நல்ல செய்திகளெல்லாம் உங்கள் ஆசிரமத்தில் காண்கிறேன் ஐயா என்று சங்கர் கிருஷ்ணன் கேட்பான். அதற்கு ஓம்கார் சுவாமிகளாக மாறிவிட்ட நீலகண்ட பிரம்மச்சாரி சொல்வார்கள், இதெல்லாம் துறவியின் அம்சம்தானே, நான் நல்ல துறவிதானே என்று கேட்பார். ஆக மறைமுகமாக ஒரு நல்ல சாமியாருடைய இலக்கணம் என்ன என்பதை நீலகண்ட பிரம்மச்சாரி மூலமாக கோமதி சங்கர் நிறுவுகிறார். இப்படி நிறைய பேசிக்கொண்டே போகலாம். தனியாகவே நான் நல்லுக்கிட்ட சொன்னேன், இது தனியாக நான் எனக்கு பேசுறதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கொடுங்க, அதுக்கு தனியாகவே நீங்கள் ஒரு நுழைப்புலத்தில் ஏற்பாடு பண்ணுங்க என்று இரண்டு பாயிண்ட் மட்டும் தான் இங்கே குறிச்சின்னு வந்தேன். மீதி தனியாக அந்த நிகழ்விலே பேசுவதற்கு விருப்பப்படுகிறேன். அப்படியான அற்புதமான ஒரு நாடக பிரதியை உருவாக்கியவர் கோமதி சங்கர். நல்ல வேலையாக ஜெயந்தன் அறக்கட்டளை ஜெயந்தன் விருது நாடக பிரதியை பரிசு கொடுக்கக்கூடிய திட்டத்திலே சேர்த்தது. வேற எங்கேயும் நாடகத்துக்கு கொடுக்கறது இல்லை. கதை கவிதை அப்படி கொடுக்குறாங்க. கட்டுரை கூட ரொம்ப ஆபத்து உண்டு. தமிழ் மணவாளன் கட்டுரையை சேர்க்கலாமா வேணாமா நாங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணுறப்போ கட்டுரை ரொம்ப சிக்கலானது. ஏன்னா சோ ராஜராஜ சோழனை பற்றி ஆஹா ஓஹோன்னு எழுதியிருப்பான், அதுக்கு ஆப்போசிட்டாக இன்னொருத்தன் ஆய்வு பண்ணி தப்புன்னுவான். இந்த கட்டுரை விவகாரமே வேணாம் அப்படின்னு நாங்கள் ஒதுக்கிடுவோம், அந்த கட்டுரையே வேணாம் அவர்கிட்ட இருக்கும்போது நாங்கள் பேசுகிறப்போ. இந்த நாடக பிரதி அப்படி இல்லை, அது ஒரு படைப்பு. அதை ஜெயந்தன் முதல் முறையாக, ஜெயந்தன் நாடகத்தை சார்ந்தவர் என்பதால் அந்த பிரிவை சேர்ந்து சேர்த்து அதன் முதல் முறையாக கோமதி சங்கர் விருது பெறுகிறார் என்பது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நண்பர்களே, அடுத்ததாக விருது பெற்றவர் நடராஜன் பெருமாள். உளவியல் தெரிந்த டாக்டர், கவிஞராக மாறியிருக்கிறார். அவர் எழுதியது நாட அவர் எழுதிய கவிதை தொகுப்பு குமிழிப்பாடுகள். இந்த பாடுகள் என்றாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வருது கிறிஸ்துவ சபை தான். இந்த காலத்து பாடுகள் இனி நம்மிடம் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை அல்ல. ரோமர் எட்டு பதினாறு. பாடுகள்ன்றது கிறிஸ்துவத்தில் தான் அதிகமாக வரும். கிறிஸ்துவ தேவனின் பாடுகள் என்கின்ற மாதிரியான பாடுகள் என்ற சொல்லாட்சி அதிகமாக பைபிளில் காணப்படும். பாடுகள், துன்பம், துயரம், விசாரணை, கைது, இவையெல்லாம் துக்க அந்த அந்த போராட்டம் எல்லாம் பாடுகளிலே சேரும். குமிழி பாடுகள் என்று இவர் பெயர் வைத்துள்ளார். அந்த புத்தகத்தினுடைய அட்டையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் முகத்தை தொலைத்துவிட்ட ஒருவன் தன்னை விட பெரிய முகத்தை தூக்கி கொண்டு செல்வதாக அட்டையை வடிவமைத்திருப்பார். அது ரொம்ப அந்த அட்டைக்கு ஷபாஷ் சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு அட்டையை வடிவமைத்திருப்பார். தன்னை விட பெரிய முகம் என்பது பாடுகள் தான். பாடுகள் என்றால் துக்கம், துயரம் எல்லாமே அதில் சேரும். ஒரு கவிதையிலே நடராஜன் எழுதியிருப்பார், உருமாற்ற தடையில் மழை துளிக்கு நதியின் குடியுரிமை கிடைக்கவில்லை அப்படின்னு எழுதியிருப்பார். மழைத்துளி நில விவசாய நிலத்தில் விழுந்தால் தானியமாக மாறும், சாக்கடையில் விழுந்தால் சாக்கடையாக மாறும், குடிக்கிற குளத்தில் விழுந்தால் குடிநீராக மாறும், நதியில் விழுந்தால் நதியாக மாறும். ஆனால் எல்லா நீர்நிலைகளிலும் கம் ஒப்பிடும்போது நதி மட்டும்தான் அதிகாரம் மிக்கது. அது போகிற இடமெல்லாம் அதனுடைய இடம். ஆக்கிரமித்துக் கொள்வதும் பாய்வதும் எல்லாமே அதிகாரத்தினுடைய தோரணை இருக்கும் நதிக்கு. இவர் சொல்கிறார், மழை துளிக்கு நதியின் குடியுரிமை கிடைக்கவில்லை. இப்போ இப்போ இந்த இந்த கவிதையில மழை துளி என்பது சாமானியவனாக நாம் எடுத்துக்கொண்டால், நதி என்பது அதிகாரம் மிக்க ஒரு பகுதியாக நீர்நிலையாக எடுத்துக்கொண்டால், ஒவ்வொரு சாமானியனும் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்பதாகத்தான் அவர் எழுதியிருக்க கூடும். அவர் ஒத்துக்கிறாரா இல்லையா, நம்ம சொல்லிதானே ஆகணும். கூடும் என்பதாக எனக்கு அந்த கவிதையை அவர் அப்படித்தான் திட்டமிட்டிருப்பார் என்று தோன்றுகிறது. ஒரு இடத்திலே அறம் எனப்படுவது, இப்போ ஒரு கவிதை வரும், மதிய சத்துணவு சாப்பிட்றவங்க பெரிய பையன் ஒரு நாள் லீவ் விட்டுறாங்க ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அவன் சாப்பிடல, பெரும் பசியில் இருக்கான். திங்கக்கிழமை போகிறான். அந்த மதிய உணவில் அவங்க எப்போதும் கொடுக்குற ஒரு கோப்பை சோறு பத்தாது. ஞாயிற்றுக்கிழமை ம பட்னியாக இருப்பான்னு தெரிஞ்சு எக்ஸ்ட்ரா ஒரு கோப்பை சாப்பாடை போட்டால் அதுதான் அறம் எழுதியிருக்கான் மனுஷன். அதுதான் அறம். இந்த கவிதையை வாசிக்கிறேன் பாருங்க. அறம் எனப்படுவது பசி அதிகரிக்கும் விடுமுறை நாளுக்கு பிறகான அடுத்த மதிய உணவில் பெரிய பையன்களில் தட்டுகளில் ஒரு அகப்பை சோறு அதிகமிடத் தெரிந்த அந்த இடக்கையில் இருக்கிறது அறம். ஐ நண்பர்களே, இந்த ஒரு சொல்லு ரொம்ப விவாதத்துக்குரிய சொல்லு. அந்த சோறை, அதிகமான சோறை அதிகமாக இட தெரிந்த அந்த இடக்கையில் இருக்கிறது அறம். இடக்கையின் ஏன் போடணும்? இப்ப ரொம்ப சிக்கலாகுது இல்லை இந்த வார்த்தை, அதிகமாக இட தெரிந்த அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இடக்கைனா இப்ப எனக்கு கொஞ்சம் தமிழ் தெரிஞ்ச இடக்கை என்றால் இடும் கையா, சாப்பாட்டை இடும் கையா, அல்லது இடதுபுற கையா, அல்லது இடதுசாரி கையா, எப்படி வேணாலும் வரலாம்ல. ஏன் இடக்கைன்னு போட்ட? தேவையில்லாம வலக்கையில தானே பரிமாறுவாங்க எல்லாரும், ஏன் இடக்கை போட்ட? அப்ப இடக்கையில் பரிமாறுகிறது தான் இடக்கை என்றால் அது ஜாதியின் திமிரா அந்த இடத்தில் நிலவுகிறதா என்று கூட நாம் அந்த கவிதையை, அந்த சின்ன கவிதையை அப்படியான விமர்சனத்துக்கு கூட எடுத்து செல்லலாம். அப்படிப்பட்ட எளிமையிலே அரசியலையும் நுட்பத்தையும் வைத்த நடராஜன் பெருமாள் சௌமா விருது பெறுவதற்கு தகுதியானவர் தான்.
நண்பர்களே, குழந்தைக்கான பாடலை எழுதிய அமுதா பொற்கொடி விருதை பெற்றிருக்கிறார். அவர் இங்கே வரவில்லை. அவர் எனக்கு அவர் பாடலில் ஒன்று குழந்தை பாடல்கள், பழங்கள் நிறைய கனிந்திருக்கு, இனிய சுவையால் ஈர்த்திருக்கு, பாப்பா பசியார உண்டிரு, விதையை பூமியில் ஊன்றிடு. அதுதான், நீ எந்த ஒன்றா போ, கடைசியாக என்ன சொல்றியோ அதை ஒழுங்காக சொல்லிட்டு போ என்று இப்படியான விஷயத்தை அவர் எழுதியிருக்கிறார். தொண்ணூறுகளில் நான் கவியரங்க கவிதையிலேருந்து தான் இங்கே வந்தவன், நவீனத்தை நோக்கி வந்தவன். அப்போ தொண்ணூறுகளில் நான் எழுதின ஒரு கவிதை ஞாபகத்துக்கு வந்தது. இவங்க ஒரு கவிதை எழுதியிருக்காங்க, அதனோட அது ஒத்து போகிறதால சொல்கிறேன். நான் எழுதின அந்த கவிதை, கோட்டில் எண்ணற்ற புள்ளிகள், கோட்டில் எண்ணற்ற புள்ளிகள், புள்ளிகளால் ஆனதுதான் சிறுத்தை. நாம் வெறும் புள்ளிகள் அல்ல, நீயும் நானும் கோட்டை ஸ்தாபிப்பவர்கள் என்று எழுதிவிட்டு, கோடுள்ள புலி ஈழத்தில், கோடுள்ள புலியாலும் புள்ளி உள்ள சிறுத்தையாலும் தான் விடுதலை சாத்தியம் என்று தொண்ணூறுகளில் எழுதினேன். அப்போ எழுதின கதை. அமுதா எழுதுகிறார், நேராய் இணைந்த புள்ளிகள் கோடு, நேர் வழி துறந்தால் வந்திடும் கேடு. பசங்களுக்கு இப்போ நான் எப்படி சொல்ல முடியும்? கொஞ்சம் தத்துவத்தையும் சொல்லணும், கொஞ்சம் விழிப்புணர்வையும் கொடுக்கணும். இப்படியான பொற்கொடிக்கு, அமுதா பொற்கொடிக்கு சௌமா விருது கிடைத்திருக்கிறது. நல்ல தேர்வு. மீண்டும் நாம் சௌமாவை பாராட்டலாம். நண்பர்களே, இன்னொரு விருதாளர் நயினார். நயினாருடைய தொகுப்பு கவிச்சி. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சரவண கார்த்திகேயன் எழுதிய கவிதையை நான் வாசித்திருக்கிறேன். அந்த கவிதையினுடைய தலைப்பு கவிச்சி வாடை. அடுத்து மீனா சுந்தர் என்கின்ற எழுத்தாளர் மா நடராஜன் பற்றிய ஒரு கட்டுரை எழுதியிருந்தார், அவருடைய படைப்புகள் குறித்து. அதற்கு அவர் வைத்திருந்த தலைப்பு மரபு கவிச்சி. கவிச்சினா கொஞ்சம் நெருடல் தானே, ஆனால் இவர் மரபே கவிச்சுன்றான், மரபு கவிச்சி என்று தலைப்பு வைத்திருக்கிறார் மீனா சுந்தர். அதற்கு பிறகு நயினார் எழுதியிருப்பது கவிச்சி. நயினார் இன்குலாப்பின் வகையரா. சமூகத்தை எழுத்தால் மாற்றிவிடலாம், உடனடியாக மாற்றிவிடலாம் என்று நம்புகிறவர். எழுத்தை ஒரு கருவியாக மாற்ற முடியும் என்று நம்புகிறவர். ஒரு கவிதையில் அவர் எழுதுகிறார், போலீஸ் இவர் வண்டி எடுத்துன்னு போகிறாங்க, போலீஸ் நிற்க வச்சுக்கிறாங்க, எல்லா டாக்குமெண்ட்டையும் கேட்குறாங்க, லைசன்ஸ்லேருந்து எல்லாத்தையும் கேட்குறாங்க, இவர் காமிச்சுன்னுக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்மளை மாதிரி ஒருத்தன் ப்ரெஸ்ன்னு போட்டுன்னு நேராக அடிச்சு தள்ளிக்கின்னு போயிட்டே இருக்கிறான், போலீஸையே பார்க்காம. போலீஸும் அவனை பார்க்கறதில்ல, அந்த பேரை பார்த்தோன்னே விட்டாங்க. இப்போ இவர் கவிதை எழுதுறார். அத்தனை ஆவணங்களையும் வழிமறித்த காவல்துறையிடம் சிரத்தையாக காட்டி கொண்டிருந்த போது விதி மீறலோடு கடக்கும் வாகனங்களின் முகப்பில் போலீஸ், வக்கீல், ஊடகம் என்ற ஸ்டிக்கர் என்று எழுதுகிறார். இந்த மனுஷன் எழுதுனானோ என்னவோ தெரியல, இப்போ யாருமே ஒட்ட முடியாது, மீடியாவும் ஒட்ட முடியாது, ப்ரெஸ்ஸும் ஒட்ட முடியாது, போலீஸும் ஒட்ட முடியாது. அப்படி ஒட்டினா ஃபைன். இப்போ என்னுடைய வீட்டில் ப்ரெஸ்ஸுன்னு தான் போட்டிருப்பேன், ஒரு வெள்ளை ஷீட்டை எடுத்து ஒட்டி பேப்பர் போட்டு ஒட்டின்னு தான் வண்டியை ஓட்டுறேன். எனவே ஒருவேளை கவிஞன் என்பவன் சொல்வதால் பலித்து விட்டதா, அல்லது இது எழுதுகிறவர் எல்லாமே மாற்றத்துக்கான விதைதான் என்பதை மறைமுகமாக நயினார் உணர்த்தி விட்டதா தெரியாது. இப்படியான இன்குலாப் குரலில் சமூக பாடுகளை பாடும் நயினார் பாராட்டுக்குரியவர். அவர் விருது பெற்றவருக்கு வாழ்த்துக்கள். நண்பர்களே, எங்கள் வட்டத்திலே மிகவும் வய வயதில் இளையவன், ஆனால் நாவல் எழுதுவதில் மூத்தவன் துரை நந்தகுமார். ஒரே மாசத்துல உட்கார்ந்து ஒரு நாவலை எழுதி வெளியிட்டு எங்களுடைய அன்புக்குரிய அண்ணன் ஆளுமை வே எழிலரசு அவருடைய நாவலை, இந்த நாவல் அல்ல, இதற்கு முன் நாவலை எழுதி அவர் சிலாகித்தார், ஒரு மாசத்துல எப்படா ஒரு நாவலை எழுத முடியும் என்று. அப்படியான இப்போ இப்போ என் நான் வயசில் பெரியவனாக இருந்தாலும் நாவலில் அவன் தான் பெரியவன். அவன் நாவலில் மூத்தவன் துரை நந்தகுமார். அவருடைய நாவல் விருது பெற்ற நாவல் ஒட்டுப்பலகை, பிளைவுட் என்கின்ற சொல்லு, ஆங்கில சொல்லுக்கு தமிழ் பதமாகத்தான் ஒட்டுப்பலகை என்று அவர் அந்த நாவலில் வைத்திருக்கிறார். அவர் வேலை செய்யக்கூடிய நிறுவனம் பிளைவுட் கம்பெனி. நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள், வட இந்தியாவிலிருந்து வர வைக்கப்பட்ட தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய பிளைவுட் கம்பெனி. அங்கு அங்கு நிலவக்கூடிய மக்கள், மனிதர்களுடைய வாழ்க்கை, வட இந்தியர்களுடைய வாழ்க்கை, தொழிற்சாலையில் நிகழக்கூடிய விபரீதங்கள், அந்த முதலாளி, அவர்களுடைய முதலாளி எப்படி தொழிலாளர்களுக்கு அன்புக்கு பாத்திரமாக இருக்கிறார் என்பதை சொல்கிற விஷயங்கள், நரேந்திரன் என்ற மேனேஜர், இவர்களை சுற்றி நடக்கக்கூடிய கதைக்களன் அது. நண்பர்களே, நரேந்திரன் இந்த கதை வந்து கற்பனையே கிடையாது. முழுக்க முழுக்க அவர் வாழ்ந்த, அவர் அனுபவித்த, அவர் நேர்கொண்ட பிளைவுட் கம்பெனியில் இருந்த சம்பவங்களைத்தான் பெயரை மாற்றி கதையாக எழுதியிருக்கிறார். எனவே நரேந்திரன் என்பது கதையினுடைய மைய பாத்திரமாக இருக்கிறது. அது நரேந்திரன் என்பது யாரும் இல்லை, நந்தகுமார் தான் நரேந்திரனாக மாறியிருக்கிறார். இப்போ இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. இது வெறும் கற்பனை கதை இல்லை, நடந்த சம்பவத்தின் அனுபவத்தை அப்படியே எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட பதினாறு கதாபாத்திரங்கள் அந்த ஒட்டுப்பலகையிலே இருக்கிறது. எந்த கதாபாத்திரமும் எந்த சொல்லும் இது தேவையில்லாமல் சேர்த்திருக்கிறாரே என்று சொல்வதற்கு இல்லாதபடி எழுதியிருக்கிறார் என்பதை பாலகுமாரனோடு ஒப்பிட்டு ஜோலார்பேட்டையில் இருக்கும் என் அண்ணன் எழுத்தாளர் நாராயணி கண்ணகி முன்னுரை வழங்கியிருக்கிறார் இந்த ஒட்டுப்பலகை என்கின்ற நூலுக்கு. இப்போ இந்த முதலாளி, இந்த ஒட்டுப்பலகையில் இருக்கக்கூடிய வரக்கூடிய முதலாளி நீங்கள் பார்த்த முதலாளியாக இல்லை, நீங்கள் படித்த முதலாளியாக இல்லை. அந்த முதலாளித்துவம், முதலாளி முதலாளித்துவம் அதிகாரம் இல்லை, அப்படி எதுவுமே இல்லை. தொழிலாளர்களை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளக்கூடிய, ஒழுங்காக போனஸ் கொடுக்கக்கூடிய, அவருக்கு எதனா ஆபத்துன்னா ஓடி வந்து உதவக்கூடிய எல்லா வகையான மானுட நேயனாக அந்த முதலாளி இருக்கிறார். எனவே இந்த கதாபாத்திரத்தில் முதலாளியை நீங்கள் படித்த, நீங்கள் பார்த்த, நீங்கள் கட்டமைத்து வைத்திருக்கிற முதலாளியாக காட்ட முடியாது. கற்பனையாக காட்டலாம், அது அவசியம் இல்லை. கற்பனையாக காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பார்த்ததை எழுதுகிறார். இதனால் என்னன்னா, என்னடா இது இப்படி ஒரு முதலாளியை பாராட்டி எழுதுவாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அப்படிதான் இருக்கிறாரு, அமைஞ்சு இருக்குது அப்படி. சார், ஒரு ரொம்ப சிம்பிள் சார். இப்போ ஆரியர்களுடைய பிராமணர்களுடைய ஆதிக்கம் சமூகத்தில் அதிகமாக இருக்கிறது, அவர்களுடைய விஷயங்கள் நிறைய இருக்குதுன்னு நிறைய மீடியா வழியாகவும் அல்லது எழுத்துக்கள் வழியாகவும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து போராட்டங்கள் இருக்குது. ரைட். இப்போ நான் பதினாலு வருடம் கல்கியில தலைமை துணை ஆசிரியராக இருந்தேன். முழுக்க முழுக்க பிராமணனுடைய நிர்வாகம்தான். எங்கேயுமே எந்த பத்திரிகையிலையும் மூணு வருஷத்துக்கு மேலே ஒரு சப் எடிட்டர் இருக்க மாட்டான். சப் எடிட்டருடைய வேலை என்னன்னா எடிட் பண்ணுறது, ஒருத்தனை போய் பேட்டி எடுக்கிறது, தலைப்பு வைக்கிறது, ஒழுங்காக வருதான்னு பார்த்துக்கிறது, அத்தோட உன் வேலையை பார்த்துன்னு போகணுவான். ஆனால் என்ன அந்த நிர்வாகம் அப்படி வச்சில்லையே மேடம். உமாசக்தின்றவங்க ரொம்ப அருமையாக எழுதுவாங்க மேடம், பெண்கள் சம்மந்தமாக எழுதுறதுக்கு அவங்கள விட்ட ஆள் இல்லை. என்ன ஏன்பா கேட்குற, நீ அறிவிச்சிட்டு போயம்பா. உமாசக்தி தொடர் எழுதுனாங்க. மேடம், ஜக்கிக்கு ஜக்கி வாசுதேவ் கூட அனுப்புறதுக்கு நம்மளுக்கு சரியான ஆள், பயணக்கட்டுரை எழுதுறதுக்கு சரியான ஆள் அஜயன் பாலா தான் மேடம், நம்ம சார்பாக அவரை அனுப்பலாம், எல்லா ஏற்பாடும் நீ பண்ணுப்பா. ஒரு விஷயத்துக்கு கூட அவர்கள் காலை பிடிச்சி இழுத்துறதோ கையை பிடிச்சி இழுக்கிறதோ எதுவுமே இல்லாமல் பதினாலு வருடங்கள் ராஜா மாதிரி தான் அந்த நிறுவனத்தில் இருந்தேன். எங்கேயுமே என்னுடைய பிராமண ஆதிக்கம் எனக்கு நான் அனுபவிக்கலை. தீபம் பத்திரிகையில் இருந்தவர் சீனிவாசன் ராகவன், அவர் தான் என்னை ஆன்மீகத்தை நோக்கி எழுதினார், அவர் தான் தொடர் எழுத வச்சார். மங்கையர் மலருடைய பத்திரிகை ஆசிரியர் லட்சுமி நடராஜன், அவங்க தான் என்னை தொடர்ந்து எழுத வச்சாங்க. கிட்டத்தட்ட கல்கி பத்திரிகையில் இருக்கும்போது ஆறு தொடர் நான் எழுதியிருக்கேன். ஆன்மீக தொடர் ரெண்டு, தவணை முறை தற்கொலை, இப்படி ஆறு விதமான தொடர்களை என் வாழ்நாளில் அந்த இடத்துல எழுதியிருக்கேன். தொடர் எழுதலைன்னா சண்டை போடுவாங்க, ஏன் உனக்கு கொடுக்குற சம்பளம் வீணு அப்படின்வாங்க, எழுதுன்னுவாங்க. ஓ, அது எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம ஃபோட்டோ போட்டு தினம் அமிர்தம் சூர்யா அமிர்தம் சூர்யா வார வாரம் வரத்து அப்படி தான் இருந்தாங்க. கவிதை வந்து பிட் நோட்டீஸ் அப்போ பிட் ஒரு பில்லர் நியூஸ் மாதிரி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இது பில்லர் கவிதைக்கு கொடுக்குற மரியாதையா இது? ஒரு பக்கம் போடுங்க, ஒரு பக்கம் ஃபோட்டோ போடுங்க, ஓவியம் போடுங்க, ஒரு பக்கம் கவிதை போடுங்க, கவிஞனுடைய ஃபோட்டோவை போடுங்க, போடுங்க சார், இது நல்லா இருக்குன்னா போடுங்க சார்.
தொடர்ந்து சிறுகதைகளுக்கு மஞ்சள் ஆடை அணிந்து காற்றில் பறக்கும்படி காரில் போய் கொண்டிருந்தால்னா உடனே மஞ்சள் ஆடையோட ஒரு காரை ஓட்டுற மாதிரி படம் போடாதீங்க, மாடர்ன் ஆர்டிஸ்ட்டை கூப்பிடுங்க. அவன் புரியலனா கூட பரவாயில்ல, வாசகர்களுக்கு கொஞ்சம் தெரியட்டும் மாடர்ன் ஆர்ட் என்னன்னு உரு உருவாகட்டும் அப்படின்னு முழுக்க முழுக்க மா சிறுகதைகளுக்கு மாடர்ன் ஆர்ட்டை உள்ள நுழைக்க அனுமதிச்சது அவங்க தான். அதிகமாக இருந்த ஆன்மீகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ரெண்டு பக்கம் பெரியவரோடு நிறுத்திங்க, மற்றபடி இவள் ஃபுல்லாக நம்ம ஆளுங்களை உள்ள விடலான்றது. எந்த இடத்துலையும் நான் அந்த பிராமண ஆதிக்கத்தை பார்க்கல. இப்போ இப்போ நான் வந்து என்னுடைய பத்திரிகை அனுபவத்தை நாவலாக எழுதினால் முதல்ல என்ன சொல்லுவீங்க அல்லது என்ன சொல்லுவாங்க? அவன் ஒரு இந்துத்துவா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அட்டாக்கு, அவன் ஒரு வலதுசாரி, அவன் ஒரு ஜெயமோகன் ரசிகன் சிஷ்யன், இப்படி தான் வருமே தவிர நான் உண்மையாக எழுதுனா கூட நான் அதனால் அவர்களால் நான் மேன்மை தான் அடைஞ்சேன், பாதிக்கலைன்னாலும் என் சார்ந்த சமூகம் பாதித்தடைஞ்சிருக்கலாம், என் சமூகம் அவமானப்பட்டிருக்கலாம், தொடர்ந்து வந்திருக்கலாம். சொந்த ஜாதிக்காரனை விட அந்த சமூகம் எனக்கு கொஞ்சம் கெடுதல் எதுவும் பண்ணலை. அப்போ நான் நாவல் எழுதும்போது எப்படி இருக்க முடியும்? இந்த மாதிரி ஒட்டுப்பலகை மாதிரி தான் என்னால் எழுத முடியும். எனவே ஒட்டுப்பலகையில் இருக்கக்கூடிய இந்த பலவீனம் என்று சொல்லக்கூடியது பலவீனம் அல்ல, அதுதான் யதார்த்தம், அதுதான் உண்மை. அதை அப்படியே மனதில் ஒட்டிக்கொள்ளும்படி எழுதி இருக்கக்கூடிய துரை நந்தகுமாருக்கு வாழ்த்துக்கள். இந்த அரங்கத்துக்கும் நண்பர்களுக்கும் வணக்கங்கள். நன்றி.